உப்பு பஸ்பம் சுருக்கமாக சொல்லிடுறேன். உப்பு பஸ்பம் எதுக்காகன்னு நிறைய இடத்துல சொல்லியாச்சு. உப்பு தேக சுத்தி எப்படி செய்யணும்னு சொல்லி ஆடியோவில் ஏகப்பட்ட இடத்துல சொல்லியாச்சு. உப்பு அவசியம் அவசியம்னு. சரி, அது நீரிழிவை சரி பண்ணும். அதே நேரத்தில் இன்னொரு விதத்துலேயும் உப்பு எந்த விதத்தில் அவசியம்னா, தேகம் வந்து உறைஞ்சு போயிடும், வளலை உறைஞ்சு தேகம் ரிஜிடாக மாறிடும். பெரும்பாலும் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களுக்கு, அதிகமாக இயங்குறவங்களுக்கு, பைக் ட்ராவல்ஸ் நிறைய பண்ணுறவங்களுக்கு, ஐடியில் உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு, இவங்களுக்குலாம் என்ன ஆகுதுன்னா தேகம் வந்து அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியே போயிடுது, ரிஜிடாக ஆயிடுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தடுத்து இந்த குறிப்பாக இது ஐடி ஃபீல்டுக்குன்னு வச்சுக்கோங்க. ஐடி ஃபீல்டுக்கு மட்டும் தனியாக சொல்கிறேன், இவங்க எல்லாம் யோகத்துக்கு வந்துடலாமா? எல்லோரும் வரலாம், எல்லோரும் வரணுங்கிறதுக்காக தான். எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, தேகம் ரெண்டு விதம். ஒன்று உருக்குலைஞ்சு போன தேகம், நீரிழிவில் சத்து எல்லாம் வாசல்கள்லாம் திறந்து திறந்து ஓட ஆரம்பிக்கிற தேகம். இன்னொரு தேகம் வந்து வாசல்கள்லாம் அடைபட்டு போகிற தேகம். அந்த தேகம் மலச்சிக்கல் ஆரம்பித்து நீர் கட்டு வரும். அப்புறம் அவங்களுக்கு வயிற்றுல வாய் நிறைஞ்சிக்கும். ஏன்னா போக வழி இல்லை, எல்லாமே மேல் நோக்கி ஏறிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த ப்ரெஷர் சூட்டப் ஆகிட்டே இருந்து நெஞ்சில் வந்து கேஸு ஆசிடிக் வந்துகிட்டே இருக்கும், ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் வரும். இது வந்து மாற தாக்கம். சின்ன வயசுலேயே அந்த மாரடைப்பு வரும், பேனிக் அட்டாக் வரும், இது எல்லாம் வரும். கண்டத்தில் போய் இது தாக்குச்சுன்னா அந்த தைராய்டை விரிய வச்சிரும், தைராய்டு ப்ராப்ளம் வரும். அது வரலைனாலும் இது மேலே ஏறி தலையில் சேரும்போது பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு வரும், ஹெவியான ஹெட்டேக் வரும். இதெல்லாம் வரணும். இதெல்லாம் வந்துச்சுன்னா காரணம் என்னென்னா, இந்த ஐடியில் இருக்கிறது, மூலாதாரத்தை சூடு பண்ணுற மாதிரி உட்காந்துட்டே ட்ராவல் பண்ணுறது, அபான சிக்கல் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். இன்னொன்று, ஐடியில் இருக்கிறவங்க கண்ணுக்கு நெருப்பை கொடுத்துட்றாங்க. இந்த முதல் படம் ஞாபகம் இருக்கா? சரி, இது குறிப்பாக இந்த ஐடி செக்டாருக்கு, அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா படுவாய்களுக்குமே அந்த காலத்தில் இது. யாரெல்லாம் மொபைலை யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது. அதிகமான வெளிச்சத்துக்கு பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது. அதிக டிவி பார்க்குறது இல்லைங்க. யார் டிவி பார்க்குறீங்க? ஒருத்தர் டிவி பார்க்கல. சின்ன நண்டு சிண்டுலேருந்து வந்து இப்போ 24 மணி நேரம் மொபைல் தான் பார்க்குது. இதை பார்த்தா என்ன ஆகும்னா, சரி, இது மெலடோனின்னா தெரியுமா? மெலடோனின் செக்ரேஷன் வந்து தூக்கம் வேணும். மெலடோனின் வந்து மூளையில் சுரக்கணும். அது சுரந்தா தான் தூக்கம் வரும். இந்த ஆடியோ வந்து யோகத்தில் 31, 39, 40 இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து மெலடோனின் செக்ரேஷன் பற்றி தான் பேசியிருக்கோம். அதாவது கண்ணுக்கு அதிக வெளிச்சத்தை பார்க்க கொடுக்க கொடுத்தா இயற்கை இல்லாமல், இயற்கையில் 6 மணிக்கு உதயமாகிறது, 6 மணிக்கு அஸ்தமயம் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து வெளிச்சத்தை அதிகம் பார்க்குறதில்ல. இப்போ 9 மணி வரைக்கும் சாதாரணமாக 9 மணி வரைக்கும், அதிகபட்சம் 12, 2 மணி வரைக்கும் வெளிச்சத்திலே புழங்கிட்டு இருக்கும். இதனால மெலடோனின் குறைஞ்சி போகுது. இதனால் என்னென்னவெல்லாம் விளைவு இருக்குன்னு அதில் இருக்கும். அதை முதல்ல கேட்டுக்க வேண்டியது. சரி, இது என்ன பண்ணும்? ஐடியில் இருக்கிறவங்களுக்கு அல்லது இந்த மொபைல் ஸ்க்ரீனை, கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை அதிகம் பார்க்குறவங்களுக்கு, அதிக வெளிச்சத்தில் உலாவுறவங்களுக்கு கண் வந்து அந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை பார்த்துட்டே இருக்குது. அதுலேருந்து என்ன வெளியே வரும்? ஆகாயம் வருமா? மண் வருமா?
வெளிச்சம், சூடு சூடு வெளிச்சம் வெளிச்சம்.
வெளிச்சம் சூடு தான் வரும். அதிலிருந்து காற்றெல்லாம் வராது, அதிலிருந்து மண்ணும் வராது, தண்ணியும் வராது, ஆகாயம் வராது. வர்றது ஒன்றே ஒன்று தான், ஒளி வடிவத்தில் உஷ்ணம் வரும்.
உஷ்ணம் உஷ்ணம்.
இந்த உஷ்ணம் வந்துச்சுன்னா எதில் படுது? கண்ணில் தான் முதல்ல படுது. இந்த கண்ணில் தேய் சேர்ந்துருது. இப்போ உங்களுக்கு தான் தெரியும்ல, இந்த தெரியும்ல, கண்ணில், கண்ணுங்கிறது மண்பூதம்.
ம்.
காலையில் பார்த்த மாதிரி அந்த வீடியோவை பார்த்துட்டு திறந்தால் தெரியும். கண்ணுங்கிறது மண்பூதம். மண்பூதத்தில் எதை சேர்த்துடுறீங்க?
தேய்
தேய்வை சேர்த்துடுறீங்க. அப்போ இதுக்கு போனீங்கன்னா மண்ணில் தேய்வை சேர்த்தா என்ன ஆகும்?
எரிச்சல் வரும்.
தேயும், வாயு, ஆகாயம், பிருத்திவி, அப்பு தேர்ந்துடும் தலையில். எப்போ பாரு குழப்பம் இருக்கும். அது ஒன்று. இங்கே தேய் சேர்ந்தால் என்ன ஆகும்? மண்பூதத்தில்
எரிச்சல் வந்து அடப்பட்டுரும் முடியாது.
மூளை எரி வந்துடும், அவ்வளோதான், கீழே இறங்காது, அபான வாசல் அடைஞ்சு போயிடும்.
ம்.
இப்படி அடைஞ்சு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? தேகம் ரெஜிடாக மாறிடும். இயங்க இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ஆசனமாகி போயிடுது இல்லை. இந்த சூடு மேலே வாயு ஏறுது இல்லை, இங்கே மண்ணில் தேயும், அப்புறம் நீரில் வாயு ஆகிடும்.
ம்.
சும்மா வாயுவாக போகும், உஷ்ண வாயு தானே போகும்.
உஷ்ணம்.
அப்போ அங்கே இருக்கிற ஃப்ளெக்சிபிலிட்டி திருகும், திருடிரும்.
ம்.
இதுவும் ட்ரை ஆகும். ட்ரை ஆச்சுன்னா நீர் வாசலும் திறக்காது. நீர் வாசல்னால் அந்த சூடாக எடுத்து வயிற்றுக்கும் போகும். குடல்கள் வந்து இயங்கவே இயங்காது, எல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றுடும். ஏன்னா எதோ வெளியில் போனால் தானே அது அசைகிறதுக்கு இடம் கிடைக்கும்.
ம்.
அப்போ என்னதான் சாப்பிட்டாலும் டைஜஷன் நடக்காது. இதுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ரிஜிட்னஸ் எப்படியாவது போக்கிக்கணும் அப்படிங்கிறக்காக பிரியாணியே திங்க ஆரம்பிப்பாங்க. நல்லா காரசாரமாக திங்க ஆரம்பிப்பாங்க. காரசாரம் என்ன பண்ணணும், நாக்கில் பட்ட உடனே நல்ல சுவையை உமிழ்நீர் சுரப்பை தூண்டி விடும். நாக்கில் உமிழ்நீர் சுரக்கிற தூங்குறது இங்கேயும் பித்த நீர் சுரப்பை தூண்டி விடும். அப்போ லிக்விடிட்டி அதிகமாகிறதுனால கீழ் நோக்கி தூண்டி விடுங்கிறது மூளை இதெல்லாம் திங்க் பண்ணி தான் பண்ணும் அதிகமான சுவை. ஆனால் இது தீர்வு கிடையாது. இப்படி தேகம் எப்படியோ பண்ண பாவத்தில் தூக்கிட்டு வந்த கர்மாவில் ஐடிலேயோ ஏதோ ஒரு வழியில் இந்த தேகம் ரிஜிடாக மாறிடுது, மலச்சிக்கலாக மாறிடுது. மலச்சிக்கல் ரொம்ப நாளாகவே இருக்குது. இந்த ரிஜிட்னஸ்ஸு வந்துருச்சு, தேகத்தில் இப்படி ரிஜிடாக மாறிடுச்சு. இதை என்ன பண்ணணும்னா முதல்ல உப்பை சாப்பிட்டு சகல விதமான இந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் வெளியேற்றிடும். தேகம் ரிஜிட்னஸ் போய் இந்த ஆகாயத்தன்மை இந்த பக்கவாட்டில் விரிக்கிறது தேகத்தில் ஆகாயத்தன்மையை உண்டாக்கிடும். உப்பு சாப்பிடு, உப்பு கர்ப்பம், உப்பு தீட்சை இல்லை அகரம் எப்படி வச்சிட்டாலும் சரி, இந்த உப்பை சாப்பிட்டு தேகத்தை சுத்தி பண்ணும்போது இந்த பக்கவாட்டு இயக்கம், உப்புனுடைய பக்கவாட்டு இயக்கம் ஆகாயத்தன்மையை உடம்புல விரிவடைய வச்சிடும். அப்படிங்கிற போது இந்த ஆசன வாயில என்ன ஆகும், அபான வாசல் ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும், எல்லா மசிலுக்குமே ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும். உப்பு வந்து போய் மூலாதாரத்தில் மட்டும் சேர்றது இல்லை, எல்லாத்துக்கும் போய் சேரும். நீங்கள் சாப்பிட்றது உப்பை சாப்பிட்டீங்கன்னா அது வயிற்றுல கிடக்கும். 7-8வது நாளில் அது போய் மூலாதாரத்தில் விந்துவாக சேகரமாயிடும். முன்னாடியே பார்த்தோமா காலையில் குண்டலினி 8வது நாளில் உருவாகும். அதுக்கப்புறம் அது என்னாகும், ரத்தத்தில் கலந்துரும். ரத்தத்தில் கலந்துச்சுன்னா ஒவ்வொரு அணுவிலையும் இருக்கிற ரிஜிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டே வரும். இதுக்கு டைம் எடுக்கும். 10 மாதம் டைம் கொடுக்கணும் உப்பு பஸ்பத்துக்கு. கொடுத்தீங்கன்னா டோட்டலாக என்டையர் பாடியே இந்த ரிஜிட்னஸ் போயிட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் சுண்ணம் சாப்பிட ஆரம்பிக்கணும். அப்புறம் யோகத்துக்கு வரணும். இந்த ரிஜிட்னஸை முதல்ல பாடியிலேருந்து ரிலீவ் பண்ணிவிட்டு உடம்பை ஃப்ளெக்சிபிலிட்டி, அதாவது பித்த தேகமாக மாற்றிக்கணும். வாத தேகத்தை நீக்கிட்டு பித்த தேகமாக மாற்றிக்கணும். அதுக்கு இந்த உப்பு பஸ்பம் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறமும் கூட இப்போ உப்பு பஸ்பத்தை சாப்பிட்டு அகரதீசையை முடித்து யோகத்துக்கு வந்தாலும் கூட யோகத்துடைய சூட்டுனால உடம்பு இருக்கிற பருப்பொருள், தேகம் முழுக்க பருப்பொருள் தானே, அதுக்கப்புறமும் கூட தீட்சை முடித்ததுக்கப்புறம் கூட மூலாதாரத்தில் உண்டாகிற அனலால் உடம்பு முழுக்க ரிஜிட்னஸாக மாறிட்டு வரும் தீட்சை பண்ணதுக்கப்புறமும். அதனால தான் உப்பு கட்டை உணவில் சேர்த்துக்கிறது அப்பவும் கூட.
ஓ.
இப்போ இந்த ரிஜிட்னஸ் போயிட்டு உப்பு கட்டால் எப்போவெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது, உடம்பு ஃப்ரீயாக இருக்குங்கிற போது உப்பு கட்டை கொஞ்ச நாள் நிறுத்திடணும். அதுக்கப்புறம் தொடங்கணும், அதுக்கப்புறம் நிறுத்திக்கணும். வின்டர் சீசன் வரும்போது தேவைப்படாது.
ஆ.
முன்ன சொன்ன மாதிரி இந்த கடுக்காய் கர்ப்பவதிக்கு விவரிச்சோம் இல்லையா, இப்போ வின்டர் சீசன் வரும்போது உப்பு கட்டு தேவைப்படாது.
ஆ.
ஆனால் இந்த ரிஜிட்னஸாக இருக்கக்கூடிய ஜீன்னு வச்சுக்கோங்க, இல்லை பயாலஜிக்கல் ஃபேக்டர்னு வச்சுக்கோங்க, பயாலஜிக்கலாகவே இந்த உடம்பை வந்து டோட்டலாக ரிஜிட்னஸ்லேருந்து ஃப்ளெக்சிபிலிட்டாக மாறிட்டு அதுக்கப்புறம் தான் யோகத்துக்கு வரணும். அதை மாற்றுறதுக்கு தான் இந்த உப்பு. சரி, இதுலேயே வந்து இந்த உப்பு இன்னும் என்னென்னவெல்லாம் செய்யும். வயிற்றுல பசியின்மையை நீக்கிடும். வயிற்றுலேயே வாயு இருக்கு இல்லையா, காந்த செந்தூரத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது, காந்தம் கொஞ்சம் இது கொஞ்சம் சாப்பிடும்போது, அல்லது உப்பை முதல்ல சுத்தி பண்ணி உப்பால் உடம்பை சுத்தி பண்ணி வயிற்றுல இருக்கிற வாயுவை நீக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் காந்த செந்தூரம் சாப்பிட்டா என்னவாகும், இன்னும் ஊதல் குறையும். இது எங்கே இருக்க கட்டி வாதம் இதை எல்லாத்தையும் உப்பு நீக்கிடும். மொத்தத்தில் எங்கே முடங்கி கழிவு தங்கியிருந்தால் அது வெளியேற்றிடும். ஆண்களாக இருந்தால் உடம்புல இருக்கிற கழிவு மலச்சிக்கல் எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு விட்டுரும். பெண்களாக இருந்தால் யூட்ரஸில் இருக்கிறதையும் சேர்த்து சரி பண்ணும். அவங்களுக்கு அங்கே கழிவு தேர்ந்து இருந்தாலும் இந்த உப்பை வச்சு தேகத்தை சித்தி பண்ணும்போது அதையும் சரி பண்ணும். சரி, இதுக்கும் பத்தியம் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு பத்தியமெல்லாம் அவசியம். அதே நேரத்தில் சிலருக்கு வந்து உப்பு பஸ்பம் சாப்பிட்டு தேகம் சித்தி பண்ணதுக்கப்புறமும் யோகம் பயிலும்போது சூட்டால் தேகம் வறண்டு போயிடும். இல்லைன்னா பெண்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரண்டுரும், அவங்களுக்கு ஃப்ளோ நின்று போயிடும். யோகா சூட்டில் ஃப்ளோ நின்றுடும். அந்த நேரத்தில் இந்த ஃப்ளோ நின்று போயிடுச்சு, அந்த ஃப்ளோ நின்று போனது தொந்தரவை கொடுக்குது, உள்ளுக்குள்ளே ஏதோ பண்ணுது, ஃப்ளோவை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் உப்பு பஸ்பத்தை கொஞ்சம் சாப்பிட்டா ஸ்டார்ட் ஆகிடும். அதில் கழிவுகள் இருந்துச்சுன்னா அந்த ஃப்ளோவை ஸ்டார்ட் பண்ணி அந்த ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிடும். ஸோ யோகத்தில் வர்ற பெண்களுக்கு உப்பு பஸ்பம் தேக சித்தி பண்ணதுக்கப்புறமும் தேவைப்படும். அல்லது கட்டின உப்பு சாப்பிட்டாங்கன்னா இது அவசியப்படாது, தேவைப்பட்டால் மட்டும் எடுத்துக்கலாம். அந்த தொந்தரவு வந்தால் எடுத்துக்கலாம்.